அனைவருக்கும் வணக்கம். தினமும் உங்களால் வேல்மாறல் படிக்க முடியலை அப்படின்னா இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் தினமும் சொன்னாலே போதும், வேல்மாறல் முழுவதுமே படித்த பலன் கிடைக்கும். அது என்ன மந்திரம், எந்த முறையில் சொல்லணுங்கிறத இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. முருகன் பாதத்தை வந்து யார் ஒருத்தங்க நம்பிக்கையோடு பற்றி கொண்டு வழிபாட்டை வந்து செய்கிறாங்களோ அவங்களுக்கு வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றி தான். சில பல சூழ்நிலைகளில் அவங்களுக்கு தோல்வி வந்திருந்தாலும் அந்த தோல்வியிலிருந்து காப்பாற்ற அந்த முருகப்பெருமானே ஆசீர்வாதங்களை வந்து வழங்கிடுவார். ஏதாவது ஒரு ரூபத்தில் அந்த முருகன் வந்து உங்களை காப்பாற்றியும் விடுவார். இது வந்து முருக பக்தர்களுக்கு நன்றாகவே தெரியும். அந்த வகையில் முருகன் கையில் இருக்கும் வேல் வந்து நம்மை காத்தருள வேண்டும் அப்படின்னா நாம் தினமும் சொல்ல வேண்டிய வேல் மந்திரத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த காலகட்டத்தில் வந்து வேல் வழிபாடு, வேல்மாறல் படிப்பதுங்கிறது எல்லாருக்குமே தெரிந்த விஷயம். ஆனால் ஒரு ஐந்து அல்லது ஆறு வருடத்திற்கு முன்பு நீங்கள் யார்கிட்டையாவது போய் வேல்மாறல் என்னன்னு கேட்டிங்கன்னா யாருக்குமே தெரியாது. ஆனால் இப்போ இருக்கிற காலத்தில் வேல்மாறல் பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. சரி, நம்ம வேல் வழிபாடு செய்கிறோம், ஆனால் தினமும் வேல்மாறல் படிக்க முடியலை, ஆனால் அந்த முருகப்பெருமானின் கருணை வந்து நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா எந்த மந்திரத்தை சொல்லலான்னு பார்த்தீங்கன்னா வேல் காயத்ரி மந்திரம்னு ஒன்று இருக்குது. அதை பற்றி தெரியாதவங்க வந்து இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தினமும் காலையில் எழுந்து முருகப்பெருமானின் முன்னாடி இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு முறை சொல்லிட்டு உங்களோட நாளை நீங்கள் துவங்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களோட நாள் வந்து கண்டிப்பாக வெற்றிகரமான நாளாக தான் மாறும். வாழ்க்கையில் போராட்டம் போராட்டம்னு வாழ்ந்துட்டு இருக்கவங்களுக்கு கூட அந்த போராட்டம் நிறைஞ்ச வாழ்க்கையில் ஒரு அமைதியான சூழல் ஏற்படும். உங்கள் கஷ்டங்களை எல்லாம் இந்த வேல் வந்து வதம் செஞ்சிடும். வீட்டு பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு போய் நீங்கள் அந்த முருகப்பெருமான் முன்னாடி அமர்ந்து இந்த வேல் காயத்ரி மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லலாம். தினமும் வேல்மாறல் பாராயணம் செய்ய முடியலன்னு யாரும் வருத்தப்பட வேண்டாம். உங்கள் வீட்டில் வேல் இருந்தாலே அந்த வேலுக்கு முன்னாடி நீங்கள் இந்த காயத்ரி மந்திரத்தை சொன்னாலே போதும், வேல்மாறல் பாராயணம் செய்த புண்ணியத்தை நீங்கள் பெற முடியும். தினமும் சொல்ல வேண்டிய அந்த வேல் காயத்ரி மந்திரம். இந்த மந்திரத்தோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோடி சூரியனை ஒன்றாக சேர்த்தால் நெருப்பின் பிளம்பு எப்படி இருக்கும், அத்தனை சக்தி வாய்ந்த வேலே, கந்தனின் கையில் இருக்கும் வேல் அனைத்து பக்தர்களையும் காத்திடுவாய்ங்கிறது தான் இந்த மந்திரத்தின் பொருளாக சொல்லப்படுது. இந்த எளிமையான மந்திரத்தை நீங்கள் மனப்பாடம் செஞ்சுட்டு பிரச்சனை வரும்பொழுது நின்ற இடத்துலேருந்து நீங்கள் முருகனை வேண்டிக்கிட்டாலும் அந்த பிரச்சனையிலிருந்து உங்களை காப்பாற்ற அந்த முருகப்பெருமான் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உங்களுக்கு உதவி செய்வார். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.